நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த வருடம் குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், குரோதி வருடத்தில் என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குது, குரோதி வருடம்னா என்ன, போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் என்ன விதமான மாற்றங்கள் இங்கே நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குரோதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா பகை, எதிரி, கடன் இந்த மாதிரி விரயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் அந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி விஷயங்கள் தான் குரோதி வருடத்தில் நிறைய நடந்திருக்கு. ஸோ இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருட்டு பயம் அப்படிங்கிறது, திருடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பகை ப பகை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து எதிரிகள் தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அடுத்து நோய் தொந்தரவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிரபலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சினிமா துறை ரொம்ப வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், கணினி சார்ந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டெக்னாலஜியில் ரொம்ப வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம், இந்த வருடம் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வரி வரி அதிகரிக்கப்படுகிறது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதையும் தாண்டி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, தொழிலாளர்கள் போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும், நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீர் பஞ்சம் அதிகமாக ஏற்படும். தேவையில்லாத நேரத்தில் அதிகப்படியான மழை பெய்யும், தேவைப்படுற இடத்துல மழை இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி காரணங்களால் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த காலகட்டத்தில் அதனால் சேதாரம், சேதம் அப்படிங்கிறது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்களோட இந்த விஷயங்கள் ஆரம்பிக்குது. அது இல்லாமல் விபத்துக்கள், நிலநடுக்கம், அது கடல் கொந்தளிப்பு, நிலநடுக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. விளையாட்டு வீரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. விமான விபத்துக்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சோபகிருது வருடத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னிறுத்துறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது. அது இல்லாமல் வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா, கோவில் தலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகப்படியாக அதிகப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குலதெய்வ கோயில்கள் கட்டுறது, வழிபாடுகள் அதிகரிக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறது, கோயில்களை சீரமைக்கிறது, அன்னாதானங்கள், மக்களுக்கு அன்னாதானம் வழங்குறது, படிப்பு தானம் வழங்குறது, படிப்புக்கு தேவையான உபகரணங்களை வழங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கக்கூடிய விஷயங்களா இந்த குரோதி வருடம் அமையுது. குரோதி வருடம் அப்படிங்கிறது அறுபது வருடங்களில் முப்பத்தி எட்டாவது வருடமாக குரோதி வருடம் இருக்குது. இந்த வருடத்தில் செவ்வாய் பகவான் தான் பார்த்தீங்கன்னா ராஜாவாக இருக்கார், சனி பகவான் தான் மந்திரியாக இருக்கார். இப்படிப்பட்ட சிறப்புகளோட இந்த வருடம் தொடங்குது. உங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த குரோதி வருடத்தினோட ஆரம்ப கட்டத்தில் என்ன மாதிரி கிரக நிலைகள் அமைந்திருக்கு, பிற்பகுதியில் என்ன மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசியை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ராசிநாதனான குரு பகவான் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியனோட அமர்ந்து உங்களோட ராசியையே ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். மிகப்பெரிய பாக்கியஸ்தான அமைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு ஏற்பட்டிருக்கு. அப்புறம் உங்களோட ராசியிலிருந்து சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். அதே போல ஐந்தாம் அதிபதி அவர் கூட வந்து சேர்ந்திருக்கிறார். ஐந்துக்கும் பனிரெண்டுக்கும் உடையவர் வந்து அவர் கூட சேர்ந்து மூன்றாம் இடத்துல சேர்க்கை பெற்றிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான், உச்சம் பெற்ற சுக்கிர பகவான், புதன், ராகு மீன ராசியில அமர்ந்திருக்காங்க. புதன் யார் அப்படின்னா ஏழுக்கும் பத்துக்கும் உடையவர் தனுசுக்கு புதன். அதே நேரத்தில் சுக்கிரன் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர் சுக்கிரன். இப்படிப்பட்டவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க ராகுவோட சேர்ந்து நான்காம் இடத்துல அமர்ந்திருக்காங்க தனுசு ராசிக்கு. என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் குடும்பத்தோட மகிழ்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கும். குழந்தைகள் நீங்கள் சொன்னதை கேட்பாங்க. குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் செய்வீங்க, சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறப்பு இருக்கும். குலதெய்வ வழிபாடு சிறப்பாக நடத்தக்கூடிய காலகட்டம், குலதெய்வ அருளை பெறக்கூடிய காலகட்டம். குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சிரும், கண்டுபிடிச்சிருவீங்க இந்த டைம்ல. அது மட்டும் இல்லைங்க, சூரியன் வேற உச்சம் பெற்றிருக்காரே, என்ன நடக்கும் அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். அப்பா வகை சொந்தங்கள்லாம் உங்களை வந்து அணுகக்கூடிய காலகட்டம், நட்பு பாராட்டக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் பார்த்தோம்னா பாக்கிய அதிபதியான பாக்கிய அதிபதி ஒன்பதாம் அதிபதி ஐந்துல உச்சமடைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது தந்தையோட முழு பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். அப்படின்னா என்ன, அரசு சார்ந்த உதவிகள் உங்களுக்கு நிறைய கிடைக்குமுங்க. அரசு சார்ந்த முன்னேற்றம் உண்டு. அரசு துறை சார்ந்து முயற்சி செய்யுங்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அங்கீகாரங்கள் அமையும். ஒரு சிறப்பான விஷயம்தாங்க உங்களுக்கு இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முயற்சி அதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்று முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப அருமையான ஒரு அமைப்பு. நான்காம் இடத்து ராகு, சுக்கிரன், புதன் இந்த முக்கூட்டு கிரகங்களால் பத்திரம் பதிவு மற்றும் ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுறது ரொம்ப கவனமாக இருக்கணும். பிறருக்கு வாக்கு கொடுக்கையிலையும் கொஞ்சம் பார்த்து கொடுக்கணும். அடுத்து பெண்களோட பழக்க வழக்கங்கள், பணப்புழக்கம் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்க பணத்தை கையாளுறது அப்படிங்கிறது இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாகவே கையாளணும். அளவுக்கு அதிகமான பணம் வந்து சேரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ராகு பகவான் அங்கே இருக்கிறதுனால பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சுகமாக இருக்கும். புது வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது இதெல்லாம் வாங்கிக்கலாம். வீடு கட்டலாம். வீடு சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் இப்போ ஆரம்பிச்சுக்கலாம். ஆமாம், சொத்து பத்துக்கள் வாங்கலாம், காலி இடம் வாங்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தனுசு ராசினியர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. தனுசு ராசியை பொறுத்தவரை வருகிற குரு பயிற்சிக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை ஏற்படும், நல்ல வருமானம் ஏற்படும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், சந்தோஷம் ஏற்படும், மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு நடத்துறதுல ரொம்ப ஆர்வம் கொண்டிருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தனுசு ராசிக்கு ரொம்ப அற்புதமாகவே இருக்குது. தனுசு ராசியை பொறுத்தளவுகளில் பார்த்தீங்கன்னா பயணத்தால் லாபம் உண்டு. பத்தாம் இடத்துக்கு ஏது தொழிலை அபிவிருத்தி பண்ணி தருவார். பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறது விதி. பத்தாம் இடத்துல இருக்க கேது பகவான் உங்களோட வளர்ச்சி, தொழிலோட வளர்ச்சி, முன்னேற்றம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். தொழிலை நீங்கள் நினைச்சதை நினைச்ச இடத்துல நினைச்ச மாதிரி கொண்டு போய் சேர்க்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மூலம், பூராடம், உத்திராடம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. மூல நட்சத்திரத்தை பொறுத்தவரை தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம், தொழில் வளர்ச்சி பற்றி சிந்திக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து வர்ற பதினெட்டாம் தேதிக்கு பிறகு, அதாவது சித்திரை பதினெட்டு தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குருபார்வை ஐந்தாம் இடமான குருபார்வை பார்த்தீங்கன்னா கன்னிகா ராசியில கேது இருக்க ஸ்தானத்துல விழுகுது. உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் பார்க்கறதுனால தொழிலோட வளர்ச்சி ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். புது தொழில்கள் ஆரம்பிப்பீங்க. பதவி பட்டங்கள் தேடி வரும். அரசு வேலை சார்ந்த தொழில், பிரைவேட் வழியில் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், வேலை செய்பவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி பட்டம் உயர்வு, பேச்சில் ஒரு மாற்றம், செயலில் ஒரு மாற்றம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட துறைகளில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் உண்டு, நல்ல லாபம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. அதே நேரத்தில் சங்கரா சதுர்த்தி நாட்களில் விநாயகர் வழிபாடை அதிகப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கை வளமாகும்.
மூலம், பூராடம், உத்திராடம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மூல நட்சத்திரத்துக்கு நம்ம பார்த்துட்டோம். பூராட நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, பதினோராம் அதிபதி நாளில் இருக்காரு. வீடு வாங்கலாம், வண்டி கட்டலாம், வண்டி வாங்கலாம், பழைய வண்டியை புதுப்பிக்கலாம், பெரிய வண்டி வாங்கலாம், பெரிய வீடாக கட்டலாம், தங்க நகைகள் வாங்கி முதலீடாக வாங்கி வச்சுக்கலாம், ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணலாம். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. பத்திரப்பதிவு சார்ந்து வாக்களிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கையெழுத்து போடுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து உத்திராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்தல பதவி பட்டங்கள் தேடி வரக்கூடிய காலகட்டம், நினைத்தது நினைத்தவாறே நடக்கக்கூடிய காலகட்டம். இதுவரையும் பட்ட கஷ்டத்துக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு, தொழில் செய்கிறவங்களுக்கு புது தொழில் ஒப்பந்தங்கள் அமையும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க பதவி கிடைக்கும். பொதுஜன தொடர்பு அதிகப்படுத்தப்படும். கோவில்கள் கோவில்களில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அங்கீகாரம் கிடைக்கும். ஆமாம், ஒரு அருமையான காலகட்டமாக தான் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடம் அமையுது. குரோதி வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான காலகட்டம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், உங்கள் வாழ்க்கையை செழுமைப்படுத்தக்கூடிய, அரசு துறை சார்ந்து ஒரு முன்னேறக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவே இருக்குது. உங்கள் தொழில், பதவி, பட்டம் இவைகள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை தரும். ஒரு அற்புதமான குரோதி வருடம் பலன்களாக உங்களுக்கு இருக்குது. தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் குரோதி வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.